அடர்ந்த காட்டில் ஒரு மதிய நேரம். சிங்கராஜா மிக மிக ஓய்வாக சூரிய ஒளி படுமாறு குகை வாயிலில் படுத்திருந்தார். அந்த வழியாக ஒரு நரி வந்தது. சிங்கத்திடம், மணி என்ன ராஜாவே, என்னுடைய கடிகாரம் பழுதாகிவிட்டது என்றது. நான் சரி செய்து தரவா? முகத்தை சுளித்தவாறே நரி, நீங்க ரிப்பேர் பண்ண போறீங்களா? வேண்டாம் வேண்டாம். ஏன்? இது இந்திய தயாரிப்பு, நவீன தொழில்நுட்பம் உள்ளது. உங்கள் பெரிய நகங்கள் கொண்ட கால்களால் என் கடிகாரம் பாழாய் போகுமே தவிர சரியாகாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஓய்வாக படுத்திருக்கும் தோரணையில் நீங்கள் வேலையெல்லாம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையும் இல்லை. கொடு என்னிடம், சரியாகிறதா இல்லையா பார் என்றவாறே குகைக்குள் சென்றது சிங்கம். ஐந்து நிமிடத்தில் வெளிவந்த சிங்கம் கடிகாரத்தை கொடுத்தது. இப்போது சரியாக வேலை செய்கிறதா என்று பார். சரி பார்த்த நரி, ஆஹா, அற்புதம், சிறப்பாக செயல்படுகிறது, நன்றி என்று பாராட்டிவிட்டு சென்றது. பழையபடி படுத்துக்கொண்டார் சிங்கராஜா. சற்று நேரத்திற்கெல்லாம் ஒரு ஓநாய் வந்தது. ஏகாந்தமாக படுத்திருக்கும் சிங்கத்திடம், நான் இன்று இரவு தொலைக்காட்சி பார்க்க உங்கள் குகைக்கு வரவா? எங்கள் வீட்டில் டிவி பழுதாகிவிட்டது, நல்ல நிகழ்ச்சி உள்ளது இன்று. நான் உன் டிவியை சரி செய்து தரட்டுமா? நரியை போன்றே எள்ளி நகையாடியது ஓநாய். பரவாயில்லை, எடுத்து வா, சரி செய்கிறேன். முன் போலவே தொலைக்காட்சி பெட்டியை குகைக்குள் எடுத்து சென்றது. பத்து நிமிடத்தில் திரும்பி வந்து சோதித்து பார் என்றது. ஓநாய்க்கு வியப்பு மேலிட்டது. நன்றி கூறிவிட்டு ஓடி மறைந்தது. வழக்கம் போல ஏகாந்த படுக்கைக்கு சென்று விட்டார் சிங்கராஜா, ரொம்பவே அப்பாவியாக. சிங்கராஜாவை நோக்கியிருக்கும் கேமராவை குகைக்கு உள்ளே திருப்புகிறோம். குகையின் உள்ளே ஒரு டஜன் அறிவார்ந்த முயலார்கள் மும்மரமாக நவீன கருவிகளுடன் பல வகை பொருட்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். அவர்களை யாருக்கும் தெரியாத வகையில் பதிக்கப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பார்த்து கொண்டே படுத்திருந்தது அப்பாவியாக. அறிய வேண்டியது, ஒரு மேலாளர் புகழோடு இருப்பதற்கு காரணம் அவருக்கு கீழ் சிறப்பாக செயல்படும் ஊழியர்கள். சில தகுதியில்லா மேலாளர்கள், திறமை இல்லாதவர்கள் மேல்நிலைக்கு செல்லுவதற்கு காரணமும் அவர்கள்தான். இது வேறு. எல்லாவற்றையும் மேலாளர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தெரிந்த அறிந்த நபர்களை சரியான கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தால் கூட போதும்.